இதுதான் வந்து மதுராவில் இந்த ஹோட்டலில் தான் தங்கினோம். அங்கே வந்து கிருஷ்ணர் ராதை வந்து பார்த்துங்க பாருங்கள், எவ்வளோ பெருசாக வந்து ஃப்ரேம் போட்டு போட்டிருந்தாங்க. அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வீடியோ எடுத்தேன். பாருங்கள், தொடர்ந்து வந்து மதுரா, பிருந்தாவன், அப்புறம் நிவேதன், அப்புறம் நிறைய கடைகள் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு குளம். இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இது குளத்து பக்கத்துலேயே தான் ஹோட்டல் இருக்குது. மதுராவோட கோயில் பக்கத்துலேயே இந்த கோயில் வந்து இருக்குது. இந்த குளம் வந்து இருக்குது. இந்த குளத்தை ராத்திரிக்கு அப்புறம் நல்லா லைட்லாம் வந்து போடுறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. ஃபுல்லாகவே கடைகள் தான், பூஜைக்கு வேண்டிய சாமான்கள் எல்லாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரா தான் வந்து பார்க்க போகிறோம். மதுரா அப்புறம் இங்கே உள்ள கடைகள் தான். இங்கே பார்த்திங்கன்னா வாசல் ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் ஏராளமான கடைகளாக தான் வந்து இருக்குது. அதுவும் நாங்கள் போகும்போது வந்து மழை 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 தொடர்ந்து வந்து மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். அதனால் என்ன, மழை பெஞ்சுதுன்னா ஒரு இடத்துக்கு வந்து போகிறது வந்து சாதாரண காரியம் இல்லை, எல்லாருக்குமே அது தெரியும். அப்படி ஒரு மழையாக இருந்துச்சு, நடக்கவே வந்து முடியலை. எங்கே பார்த்தாலும் ஒரே சகதியாக இருந்துச்சு. இருந்தாலும் கூட்டம் அப்படி ரொம்ப மழை பெஞ்சோன்னே ஓரமாக வந்து நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். அந்த மழை விட்டதுக்கப்புறம் நாங்கள் போனோம். இப்படி தான் வந்து நிறைய இடங்களை வந்து பார்க்க முடிஞ்சது. அப்படி தான் வந்து இருந்தது. மதுராவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மதுராவில் வந்து உங்களுக்கு வந்து மொபைலெல்லாம் வாங்கி வச்சிடறாங்க. ஏன்னா ஏராளமான கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலெல்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு போக அலோடு கிடையாது. ரொம்ப நல்ல ஒரு சிஸ்டம். அது மட்டும் இல்லாமல் வாசல் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்குது. அதனால் வந்து ஆனால் ஊர் ஃபுல்லாகவே இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு குரங்கு கூட்டங்கள் வந்து எக்கச்சக்கம் வந்துடுதுன்னு சொல்லலாம். ஏராளமான ஒரு குரங்கு கூட்டங்கள் வந்துருச்சு. முன்னாலெல்லாம் வந்து பிருந்தாவனத்தில் மட்டும்தான் வந்து குரங்குகள் இருக்கும். ஆனால் இப்போ மதுராலையும் வந்து குரங்குகள் வந்து தொடர்ந்து வந்து இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம அப்படி போய்கிட்டே ஒவ்வொரு கடையாக வந்து போய்கிட்டு இருக்கோம். கடைகளில் வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கடை ஃபுல்லாகவே கிருஷ்ணர் ராதைக்கு வந்து ட்ரெஸ்ஸு, இந்த பூஜைக்கு உண்டான தேவையானது எல்லாமே பார்க்கறதுக்கு இந்த கடைகள் எல்லாமே நான் போட்டிருக்க இந்த வீடியோக்கள் எல்லாமே வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் வாங்கி அப்படி போட்டிங்கன்னா கொஞ்ச நாள் அழுக்காயிரும். அதுக்கப்புறம் நல்லா துவச்சி திருப்பி போடணும். நிறைய இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 7-8 ட்ரெஸ் வாங்குவாங்க.
அழுக்கானா திருப்பி வாங்கி போடுவாங்க. மாறி மாறி இப்படி வந்து துவச்சி துவச்சி போட்டு நல்லா வந்து நீங்கள் ரொம்ப அழகாக வந்து பூஜை அறையில பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. நம்ம வீட்லேயும் இப்படி கிருஷ்ணர் இருக்கணும், கிருஷ்ணருக்கு வந்து கூலிங் கிளாஸ் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அலங்காரம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே நம்ம அவ்வளோ சூப்பராக இருக்குது. மதுராவில் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் கழிச்சோன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் மதுரா வந்து முடிச்சுட்டு இந்த பிருந்தாவன் போனவொடனே தான் வந்து அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே கடைகள்லாம் வந்து ரோட்டில் போகும்போது ரொம்ப ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக வந்து இருங்க. இதுக்கு முன்னால் வீடியோ வந்து பார்த்தாலே தெரியும், பிருந்தாவனில் வந்து பார்த்தீங்கன்னா லைனே வந்து கிடையாது. அங்கே வந்து உள்ளே வந்து வீடியோலாம் வந்து எடுக்க முடியாது, கூட்டத்தில் நசிங்கெலாம் எடுக்க முடியாது. அதனால் நான் எடுக்கலை. எங்கேயுமே வந்து வரிசையாக விட்டாச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனால் வரிசை தான் அங்கே கிடையவே கிடையாது. அப்படியே கூட்டம் கூட்டமாக அப்படியே அப்படியே விட்றாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய கஷ்டம். அப்படியே நசுக்கி எடுத்துறாங்க கும்பலாக. அப்படியே எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு இப்படி வெளில வர்றாங்க, நமக்கே வந்து தலையை சுற்றுது. அந்த அளவு ரொம்ப இதாக. நான் இந்த தடவை எப்போவுமே மதுரா பிருந்தாவன் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாதுங்க. மதுரா பிருந்தாவன் அதுக்கப்புறம் கோவர்த்தன் வந்து மலையை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அங்கே வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சுற்றி வந்து ஆட்டோவிலே நீங்கள் சுற்றி வரலாம். ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஒருத்தருக்கு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு பிரச்சனைக்கு 100 ரூபா. ஃபுல்லாகவே ஆட்டோவில் வந்து நீங்கள் இப்போ பெரிய பிராகாரம் சின்ன பிராகாரம்னு சொல்கிறாங்க. பிராகாரம் மாதிரி நீங்கள் சுற்றி வந்து ஃபுல்லாகவே வரலாம். அதான் தெர்மாக்கோலை போட்டு போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம்லாம் அப்படியே ஃபுல்லாகவே சுற்றி வராங்க. கூட்டம் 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 கூட்டமாக குரங்கு குரங்குன்னா அவ்வளோ ஒரு குரங்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட மொபைலில் எடுத்திருக்கேன். என்னோடய மொபைல் வந்து திருடு போயிடுச்சு. இப்போ வந்து இந்த பழைய மொபைல் அவரோட மொபைல் தான் நான் வந்துருச்சு. என்னோடய மொபைல் என் பொண்ணு மொபைல் வந்து 50,000 ரூபா கொடுத்து புதுசாக வாங்கியிருக்கேன். அதை வந்து நிதிவனத்தில் வந்து வச்சுருக்காங்க. நிதிவனத்தில் ஆரம்பத்தில் வந்து தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துருவாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான எல்லா இடமும் கூட்டம் கூட்டம் கூட்டமாக லேடிஸும் ஜென்ஸும் திருடங்க. நீங்கள் எப்போ வந்து ஒரு செகண்டு நீங்கள் கண்ணை அமைச்சா கூட உங்களுடைய மொபைல் ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு கூட்டமே காத்திருக்கு. பிருந்தாவன் ஃபுல்லாகவே விதவிதமாக இங்கே பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து அங்கே ஸ்வீட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பேடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஊர் பால்கோவா திரட்டு பால் மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆசையாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அது கொடுக்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் இருந்தால் வந்து கண்டிப்பாக அந்த பேடா வந்து அது போட்டு பூஜைக்கு உண்டான பொருட்கள் இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாமே இந்த கடையில் இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ இருக்குது. ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குங்க பாருங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் தெரியும். நல்லா வந்து ஷாப்பிங் வந்து பண்ணலாம். விலை வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். மதுரா இது ஃபுல்லாக மதுரா பிருந்தாவனம் தான். முக்கியமாக இங்கே வந்து ஒரு விஷயம் பாருன்னு சொல்லணும். அது என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தயிர் போட்டு அது கடைஞ்சி அதை வந்து கொடுக்குறாங்க ரசின்னு சொல்லிட்டு. அது சாப்பிட்றதுக்கு 50 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்குன்னு தராங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நாங்கள் கூட வந்து இந்த ரசி வந்து கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு நீங்கள் சாப்பிடுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கடையில் வந்து நல்ல துணிமணிகள் எல்லாமே வந்து இருக்குது. பழைய ட்ரெஸ்ஸு ஷாப்பிங் வந்து அவ்வளோ பண்ணலாம். விலை வந்து சில இடத்துல வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நார்மலான ஒரு விலையில தான் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சொல்லலாம். டெல்லியில் உள்ள மாதிரியே ரேட்டில் தான் வந்து இங்கே நிறைய வந்து கிடைக்கிது. ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய இடத்துக்கு போகிறோம், போகும்போது இந்த விலையெல்லாம் அதிகம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு ரேட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிக விலைக்கெலாம் அவங்க வந்து விற்கவே இல்லை. சாதாரண ஒரு ரேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிடைக்கிது. அவ்வளோ வந்து நல்லா இல்லை. அதனால் பூஜைக்கு உண்டான எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மதுரா, பிருந்தாவன், கோவர்த்தனன் அப்படி எல்லா இடத்துக்குமே எப்படி போகிறது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஃபஸ்ட்டு மதுராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிருந்தாவன் போயிடலாம். பிருந்தாவன்லேருந்து 20 ரூபா தான் வந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பிருந்தாவன்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> நேராக எல்லாத்துக்குமே வந்து 100 ரூபா வந்து வாங்குறாங்க. இந்த கோவர்த்தன் சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து 100 ரூபா வாங்குறாங்க. அந்த கோவர்த்தன் மலைக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மறுபடியும் 100 ரூபா கொடுத்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சுற்றுறதுக்கு தனியாக வந்து 100 ரூபா கேட்குறாங்க. பிருந்தாவன்லேருந்து கோவர்த்தனம் 100 ரூபா, திருப்பி கோவர்த்தத்துலேருந்து திருப்பி பரிக்கர்மம் எல்லாருமே வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பரிக்கரம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே சுற்றி வராங்க. அதுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் அப்படியே ஆட்டோலேருந்து இறங்கவே வேண்டாம். அதுக்கப்புறம் திருப்பி அங்கேருந்து பர்சானா போனால் அங்கே 100 ரூபா கேட்குறாங்க. திருப்பி பர்சானாலேருந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மதுராவுக்கு 100 ரூபா. நாங்கள் மதுராவுக்கு வரும்போது தான் என்னாச்சு அப்படின்னா மதுராலேருந்து இதுக்கு வரும்போது ஆட்டோ வந்து நின்று போச்சு. ஆட்டோ வந்து பாதியிலே நின்று போச்சு. ஐயோ நின்று போச்சேன்னு சொல்லிட்டு அவர் இறக்கி விட்டு அப்படியே போயிட்டார். அப்புறம் என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்து அந்த பஸ்ஸில் ஏறி நாங்கள் வந்து வந்தோம். அதேமாதிரி கிளம்பும்போது அப்படி தான் ட்ரெயின் அப்படி தான் ரொம்ப ரொம்ப லேட்டாச்சு. கிட்டத்தட்ட லேட்டு அப்படின்னா 6 மணிக்கு வர ட்ரெயின் 9 மணிக்கு தான் கிளம்பியிருக்கு. 3 மணி நேரம் லேட்டு. 8 மணிக்கு வந்துச்சு. ஆனால் கிளம்பினது 9. அப்போ நாங்கள் வந்து மதுராவில் 8 மணிக்கு போய் சேர்ந்துருவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கு தான் கிளம்பிச்சு. 12:15 மணிக்கு தான் வந்து நாங்கள் வந்து அங்கேயே போயிருந்தோம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி ரூமுக்கு போகும்போது கிட்டத்தட்ட ரூம் வந்து எங்கள் கையில் கிடைக்கும்போது 1 மணி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து எங்கேயும் ஹோட்டலே இல்லை பக்கத்தில், என்ன செய்யன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆன்லைனில் புக் பண்ணால் ஒரு 1:30க்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டு படுக்கிறது கிட்டத்தட்ட ராத்திரி 2 மணி ஆயிடுச்சு. ஏன்னா அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிவேதன் பாருங்கள். நிவேதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு மட்டும்தான் எடுத்தேன். கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து மொபைலை உள்ளே வச்சுட்டேன். அப்படியே வந்து அது திருட்டு போயிடுச்சு. ஏற்கனவே நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவிலேயும் 2 வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நிவேதனை வச்சு தான் என்னோடய மொபைல் வந்து திருடு போச்சு. என்னோடய மொபைல், பொண்ணு மொபைல் பேக்குக்குள்ளே கையை விட்டு ஜிப்பை திறந்து அப்படியே ஒரு பேக்குக்குள்ளே வச்சுருந்தேன். எல்லாமே வந்து இருட்டாங்க. பயங்கரமான ஒரு திருடுன்னா பிருந்தாவன் ஃபுல்லாகவே கூட்டம் கூட்டமாக திருடர்கள் இருக்காங்க. நீங்கள் பிருந்தாவன் போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அங்கே யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து மொபைலில் கொடுத்துட்டு நீங்கள் போய் வெறுங்கையோடு தரிசனம் பண்ணிட்டு திருப்பி வந்து அவரை வந்து தரிசனம் பண்ண சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா எல்லாத்தையுமே ரூம்லேயே வச்சுட்டு வந்துருங்க. இப்போ திருப்பதிக்கெலாம் போனால் எல்லாமே ரூமில் வச்சுட்டு வந்துடுவாங்க. அதை மாதிரி ரூமில் வச்சுருவாங்க. இல்லை எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் கண்ணை சிமிட்டினாக்குள்ளே திருடங்க வந்து சுற்றி வர உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திருடங்கன்னா ஆம்பளை பொம்பளைன்னு கிடையாது, ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. லேடிஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பையங்க அப்படி இப்படின்னு இருக்காங்க. நம்மால் நினச்சி கூட பார்க்க முடியாது. கண்ணு சிமிட்டுறதுக்குள்ளே நம்ம கையில் வச்சுருந்தாலும் பிடுங்கிட்டு போயிடுறாங்க, தோளில் மாட்டினாலும் பிடுங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு சாமியை தரிசனம் பண்ணணும்னு சொல்லி நம்ம வரோம். இந்த இடத்துல இவ்வளோ பெரிய திருட்டு கும்பலாம், அங்கே பெரிய திருடன்னு பிருந்தாவன் ஃபுல்லாகவே ஒரு திருட்டு கும்பலே பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. ஏன்னா நம்ம கையிலேருந்து டக்குன்னு வந்து கையிலேருந்து எடுத்துகிட்டு வேகமாக அந்த பையங்க வந்து இருக்காங்க. அதே அவங்க வந்து இப்படி பார்த்துக்கிட்டே நம்ம பின்னாலே வராங்க. எடுத்துகிட்டு விண்ணலாக ஓடி போயிடுறாங்க. ஒன்று கையிலேருந்து பிடுங்கிட்டு வந்து போகிறாங்க, அப்படி இல்லைன்னா தோல்லேருந்து வந்து ஜிப்பை திறந்து எடுக்கிறாங்க. இப்படி விதவிதமாக திருட்டு. பிருந்தாவன் போகிறதுனா கண்டிப்பாக வந்து திருடு போயிடும் அப்படிங்கிற நிலமை வந்து வந்துருச்சு. ஏன்னா வந்து கூட்டம் லைனாக ஒரு லைனாக விட்டிங்கன்னா போய் பார்த்துட்டு திரும்பி வந்துடலாம். ஆனால் இங்கே கூட்டமாக விட்றதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நசுக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு ஈஸியாக வந்து போகிறாங்க. இது ரொம்ப வந்து ஒரு இடத்த வந்து சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஆசையாக வரோம். அந்த இடத்துல இப்படிலாம் திருடுனா அது நல்லாவா இருக்குது? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிருந்தாவன் போகிறீங்க அப்படின்னா பேக்கு பத்திரம், உங்கள் மொபைல் பத்திரம், எல்லாமே வந்து பத்திரம். நீங்கள் பிருந்தாவன் போயிட்டு எல்லா பொருளையும் பத்திரமா திரும்ப கொண்டு வர்றீங்க. அது ஒரு பெரிய சாதனை தான் சொல்லலாம். பேங்கிள்ஸ் வந்து எல்லாமே 20 ரூபாய்க்கு கிடைக்குது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிருந்தாவன் போயிட்டு திருடு போகாமல் உங்களுடைய பேக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு கூட்டம் கூட்டமாக அங்கே திருடங்க வந்து இருக்காங்க. நிறைய லேடிஸு எக்கச்சக்கமே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து ரொம்ப பார்த்தாலே வந்து தெரியுது உங்களுக்கு திருடுறது சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கங்க. உங்கள் மொபைலு, பர்ஸு, என்ன எல்லாருக்கிட்டையும் பர்ஸை தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பையை வந்து அப்படியே கையில் நீங்கள் மாட்டிட்டு போனால் கூட சடக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்துட்டு போயிடுறாங்க. பட்ட பகல்லையே வந்து பயங்கரமாக வந்து திருடிட்டு போகிறாங்க. திருட்டு கும்பல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. பறி கொடுத்ததுனால இந்த வலி வேதனை தான் நான் சொல்கிறேன். ரூபா போனால் போயிட்டு போகுது, சம்பாதிச்சிக்க முடியும். ஆனால் பொண்ணோட மொபைல் போனதால் அதில் உள்ள கான்டாக்ட் எல்லாமே வந்து போச்சு. அதனால தான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து சொல்கிறேன். வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்லேயும் வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ போடவே இல்லைன்னா லேப்டாப்லேயும் ஒரு தடவை பண்ணிட்டு போங்க. ரொம்ப எல்லா இடத்துக்குமே மொபைலை கையில் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு இப்போ தான் புத்தி வந்துச்சு சொல்லலாம். நான் அதுக்கப்புறம் பர்சானா போகும்போது எல்லா இடம் போகும்போதே மொபைல் எடுத்துகிட்டே போகல. ஹஸ்பண்ட் மொபைல் நீங்களே மொபைலில் வந்து வீடியோலாம் எடுங்க, எடுத்து எனக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சானா போனேன், கோவர்த்தன் போனேன், அது எல்லாமே ஹஸ்பண்டோட மொபைலில் தான் வந்து எடுத்து அவர் கையிலேயே இது கொடுத்துட்டேன். அப்புறம் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வீடியோ போடுறேன், எல்லா வீடியோ மொத்தமாக போடுறேன். எனக்கு வீடியோ போடவே மனசு இல்லை, முதல்ல வீடியோ எடுக்கவே எங்கள் மனசு இல்லை. கூட்டம் கூட்டமாக குரங்க பார்த்தேன், அங்கே பார்த்தேன். ஆனால் மொபைல் தொலைஞ்சனால மனசு ரொம்ப ரணமாக வந்து வலிச்சுக்கிட்டு இருந்தது. நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆகிப்போச்சே சொல்லி வலியும் வேதனமாக ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா வீடியோவே வந்து எடுக்கிறதுக்கே எனக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நான் மொபைல் புதுசு வாங்கலை, பழைய மொபைலை தான் வந்து வச்சுருக்கேன். ஏதோ வந்து படிக்காதவங்க கையில் வந்து இந்த மொபைல் கிடச்சதுனால பிழைச்சி போச்சு. இதே படித்தவங்களா இருந்தால் உடனே வந்து சிம் கார்டு இருக்குது, நான் நேத்தி தான் வாங்கிறேன். கிட்டத்தட்ட 4 நாளில் கண்டிப்பாக ஃபர்கட் பாஸ்வேர்ட் போட்டு அதை மாற்றி பணத்தை எடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் இந்த சேனல் எல்லாத்தையுமே வந்து அபகரிச்சிருப்பாங்க. கடவுள் புண்ணியத்தில் எனக்கு பிழைச்சிதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வீடியோவை வந்து பாருங்கள், தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. வர 21ஆந்தேதி மானிட்டைசேஷன் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இந்த வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் வந்து நல்ல ஒரு ஹோட்டல் அப்படின்னு சொல்லலாம். தங்குற ஹோட்டல் வந்து நல்லதாக இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லா பொருளுமே வந்து வச்சுட்டு போவோம். ஆனால் எங்களுக்கு கீசரே வந்து அவங்க கொடுக்கல. 1500 ரூவா வந்து கொடுத்து 2 நாளைக்கு கிட்டத்தட்ட 4000 ரூவா கொடுத்தோம். ஆனால் கீசரே இல்லை. அதுக்கப்புறம் ஹீட்ரு போட்டு நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மற்றபடி அங்கங்கே விரிசு ஒரே வந்து சுவரெல்லாம் வந்து ரொம்ப பழுதாகி தண்ணியாக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் சரி கோயில் பக்கத்தில் இருக்கே அப்படி தான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உங்களுக்கு கோயில் பக்கத்துலேயே தான் வந்து இருந்துச்சு. அங்கேயே பக்கத்தில் வந்து பார்த்தா கூட ரயில்வே தண்டவாளம் வந்து இருந்துச்சு சொல்லலாம். பக்கத்தில் தான் வந்து இருந்து. அதனால் சரி நம்ம கொஞ்சம் கோயிலுக்கு போக வசதியாக இருக்கே தெரியுமா, மெயினான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஹோட்டல் வந்து நல்லா தான் இருந்தது, அந்தளவு மோசம் வந்து கிடையாது. ஒரு வழியாக தங்கி பார்த்துட்டு வந்து, ஆனால் நான் வந்து சபதம் எடுத்துட்டேன். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் கிடைக்கலன்னு நான் கண்டிப்பாக வந்து மதுரா போனாலும் மதுரா பிருந்தாவன் இது இந்த பக்கமே நான் போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஓவர் கூட்டம், கூட்டமான இடத்துக்குலாம் நீங்கள் போகாதீங்க. ஏன்னா உங்கள் பொருட்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக தொலைக்க ஏற்படும். அதனால் கூட்டமான இடத்துக்குலாம் சின்ன வயசு எங்கள் அம்மாலாம் ஒரு இடம் இந்த எங்களை கூட்டிகிட்டு போகவே மாட்டாங்க. அதனால் கூட்டமான இடத்துக்குலாம் போகாதீங்க. அதுவும் மொபைல் திருடன்னு சொல்லிட்டு இப்போ டெல்லியில் கூட வந்து மொபைல் திருடாங்க. சிம் கார்டு வாங்க போய்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் பயங்கரமாக அழுதுகிட்டே வந்தான். பையனை வந்து ஒரு 35 வயசு இருக்கும், 30 வயசு இருக்கும், கல்யாணம் ஆகாத பையன். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதில் அவங்க சொன்னால், 1 லட்ச ரூபாய்க்கு மொபைல் வந்து நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தான். அதனால டெல்லியில் எல்லா ஊர்லேயுமே வந்து திருடுகள் இருக்குது. திருடரை பற்றி தனியாக ஒரு வீடு போகிறேன். ஏன்னா அவ்வளோ திருடு நான் கொடுத்துருக்கேன். எங்கள் ஃபேமிலியும் சரி நான் சரி ஏகப்பட்ட திருடு சின்ன வயசுலேருந்து என்னெல்லாம் வந்து போனேன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். அந்தளவு வந்து திருடு போயிருக்கு. ஏன்னா எங்கள் ஊரில் இருக்கும்போது எங்கள் அப்பா கிட்டேருந்து பேக்கப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேக்லேருந்து ஒரு நகை வச்சுருந்தாங்க, அந்த பேக்கு போச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கூட 2-3 தடவை பேக்கை வந்து பறி கொடுத்துருக்கேன். பஜாரில் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது இப்படி நிறைய திருட்டுக்கள் வந்து வந்திருக்கு, நடந்திருக்கு. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேக் அதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். இங்கே தான் சாப்பிட்டோம். நல்ல விதவிதமாக கேக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து சாப்பாடு இருக்குது. அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு எல்லாம் வாங்கினோம். எல்லாருமே வரவங்க எல்லாருமே ஸ்வீட் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கடை வந்து ரொம்ப பெரிய கடையாக இருக்குது, நல்ல கடையாக இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. நல்ல வெந்நீரில் போட்டு கழுவி சூப்பராக வந்து தராங்க. தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து வீடியோக்கள்லாம் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், பார்த்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா மானிட்டைஸ் வந்து வர 21ஆம் தேதி வந்து ஜனவரி மாதம் எனக்கு கேன்சல் பண்ணாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொடுத்தேன். அப்போ வந்து கேன்சல் பண்ணதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் பொட்டையத்தை கொடுக்கு அப்படியாவது சொல்லிட்டாங்க. மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்ளை பண்ணுறேன். இப்போவும் கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஒரு நாளைக்கு வியூவர்ஸ் வந்து எவ்வளோ இருக்காங்க? 2.5 லட்சத்தில் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இப்போ புதுசாக வந்து மானிட்டைசேஷன் நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்வையாளர் இருந்தால் தான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 2.5 லட்சம் பார்வையாளர் இருக்காங்க. நல்ல வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலாம். நல்ல தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
20 ரூபாய்க்கு வளையல்லாம் கிடைக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ வளையல் இருக்குது பாருங்கள். நிறைய வளையல்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க.